இரண்டாவது சூப்பர் ஓவரில் ரூல்ஸ் பற்றி யாரும் சொல்லல, இனி இது நடக்கவே கூடாது, ஆப்கானிஸ்தான் கோச் அதிரடி பேட்டி. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் இந்தியா ஆப்கானிஸ்தான் அணிகள் மோதிக்கொண்ட கடைசி மூன்றாவது டி டுவெண்டி போட்டி ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கிரிக்கெட் விருந்தாக அமைந்திருந்தது. இந்த போட்டியின் மூலமாக ரசிகர்கள் புதிய கிரிக்கெட் விதி ஒன்றையும் நேற்று தெரிந்து கொண்டார்கள். இரண்டு சூப்பர் ஓவர்களுக்கு ஆட்டம் செல்லும் பொழுது முதல் சூப்பர் ஓவர் ஆட்டம் இழந்த பேட்ஸ்மேன் பந்து வீசிய பந்து வீச்சாளர்கள் இரண்டாவது சூப்பர் ஓவரில் பேட்டிங் மற்றும் பந்து வீச்சை செய்ய முடியாது என்பது விதி. இந்த விதியை நேற்று கிரிக்கெட் ரசிகர்கள் நடந்து முடிந்த போட்டியில் இருந்து தெரிந்து கொண்டார்கள். ஆனால் ஒரு சுவாரஸ்யமாக விஷயமாக இது இரண்டு அணிகளுக்கும் தெரியவில்லை என்பதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. முதல் சூப்பர் ஓவரில் இந்தியா பேட்டிங் செய்யும் பொழுது கடைசி பந்துக்கு இரண்டு ரன்கள் தேவைப்பட்ட பொழுது இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா தன்னால் இரண்டு ரன்கள் வேகமாக ஓட முடியாது என்று வெளியேறி ரிங்கி சிங்கை வரவழைத்தார். இந்த முறையில் அவர் ஆட்டம் இழந்ததாக எடுத்துக்கொண்டால் அடுத்த சூப்பர் ஓவரில் அவர் பேட்டிங் செய்ய அனுமதிக்கப்பட்டிருக்க கூடாது. ஆனால் அவர் இரண்டாவது ஓவரில் பேட்டிங் செய்ய அனுமதிக்கப்பட்டார். மேலும் ஆப்கானிஸ்தான் தரப்பிலிருந்து எந்த கேள்வியும் முன்வைக்கப்படவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு விதி குறித்த தெளிவு கிடையாது. இது பற்றி பேசியிருக்கும் ஆப்கானிஸ்தான் தலைமை பயிற்சியாளர் ஜோனதன் ட்ராட், எனக்கு இது குறித்து எதுவும் தெரியாது. இதற்கு முன்பாக இரண்டு சூப்பர் ஓவர்கள் நடந்திருக்கிறதா? இதைத்தான் நான் சொல்கிறேன். எங்களுக்கு இது புதியதாக இருந்ததால் தெரியவில்லை. நாங்கள் விதிகள் குறித்து தொடர்ந்து தெரிந்து கொள்கிறோம். மேலும் எங்களுக்கு இரண்டாவது சூப்பர் ஓவரில் இந்த விதிகள் குறித்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. நாங்கள் இரண்டாவது ஓவரையும் ஓமர்சாய் வீச வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் கடைசியில் பரீத் சிறப்பான முறையில் வீசி முடித்தார். எதிர்காலத்தில் இந்த மாதிரியான விஷயங்கள் எழுத்துப்பூர்வமாக போட்டிக்கு முன்பாக தரப்பட வேண்டும். நாங்கள் ஒரு நல்ல போட்டியை விளையாடி இருக்கிறோம். ஆனால் கடைசியில் நாங்கள் விளையாடுவதை விட்டு இந்த விதிதான் பேசு பொருளாக மாறியிருக்கிறது என்று கூறியிருக்கிறார்.